ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to Shakthi's lifestyle. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? Okay right. இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சேனலில் எந்த வீடியோ அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ யூடியூப் சேனலை பற்றி போட்டிருந்தேன். எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காம இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா அதில் நான் ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்கேன். எத்தேச்சையாக ஒரு யூடியூப் சேனல் எனக்கே தெரியாமல் ஆரம்பித்த மாதிரி ஆரம்பித்தேன். இருந்தாலும் கூட அதில் என்னோடய வீடியோஸு, டெய்லரிங் வீடியோஸ் எல்லாம் போடும்போது ஓரளவுக்கு ரீச் ஆகி நான் வந்துட்டு அதில் எந்த லெவலுக்கு வந்திருக்கேன் அப்படின்றத பற்றி எல்லாமே அதில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். நேற்றுக்கு பழைய வீடியோவில் வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்ததை பற்றி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா அதை கிளியர் பண்ணினதையும் சொன்னேன். கிளியர் பண்ணிட்டேன். உடனே நான் மியூட் போட்டு கிளியர் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் சேனலுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை பற்றி இப்போ நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதுக்கப்புறமா மானிட்டைசேஷன் வரைக்கும் நான் என்ன பண்ணேன் அப்படின்றத பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி கிளைம் வந்ததுக்கப்புறமா ஒரு நாற்பது நாள் இருக்கும் கிட்டத்தட்ட. நான் டெய்லியுமே வீடியோ போடுற ஆள். அப்படி நான் டெய்லியுமே வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது நாற்பது நாளைக்கு தினமும் முப்பது வியூஸு, நாற்பது வியூஸு, இருபது வியூஸு, நூறு, மேக்ஸிமம் நூறு, நூற்றம்பது, அதுக்கு மேலே தாண்டவே இல்லை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருந்த சேனல் இந்த கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள், சரியாக நாற்பது நாள் அதே மாதிரியே தான் போயிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் நான் வந்துட்டு சரி கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் சரியாகும் மறுபடியும் சரியாகும்னு த தொடர்ச்சியாக டெய்லி ஒரு கண்டென்ட் யோசித்து யோசித்து வீடியோ. ஏன்னா எனக்கு டெய்லரிங்கில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு அதில் ரொம்ப விருப்பமும் இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. அதனால் நான் வந்து தொடர்ச்சியாக வீடியோஸ் எடுத்து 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 டெய்லி ஒன்று சலிக்காமல் போட்டுகிட்டே இருக்கேன். ஆனால் அப்போவுமே வந்து எனக்கு தம்ப்ளைன் வைக்கவோ வேறு எதுவுமோ எனக்கு தெரியாது, சரிங்களா? நான் தெரியாத விஷயத்த தெரியாதுன்னே சொல்லிடுறேன். இப்படியே நாற்பது நாளும் போட்டுகிட்டே இருக்கேன். ரொம்ப ஒரு ஒரு ரெண்டு நாள் சேர்ந்து நூறு வியூஸ் கூட வராத ஒரு ஸ்டேஜ் வரைக்குமே வந்துருச்சு சேனலு. அப்போ எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கஷ்டமாக இருந்ததுன்றதை வந்து நான் ஸ்ட்ரெஸ்ஸாக வரைக்கும் எடுத்துக்க மாட்டேன். என்னடா நல்லா போயிட்டு இருந்த சேனலை நம்மளாக ஒரு தப்பு பண்ணி இப்படி பண்ணிட்டோமோ அப்படின்ற அந்த கஷ்டம்தான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு யூடியூப் டிப்ஸு சொல்லி கொடுக்குற ஒரு சேனல் இருந்துச்சு. அதில் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா ஒரு கமெண்ட் போட்டு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தாங்க. நான் இதையெல்லாம் தேடி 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 கம்யூனிட்டி இந்த யூடியூப் டிப்ஸ் போடுற சேனலை பார்த்து பார்த்து தான் நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேனே. அதனால் இந்த மாதிரி சேனல்களை நான் அப்பப்போ பார்த்துட்டே இருப்பேன். அப்படி பார்க்கும்போது ஒரு சேனலில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. என்ன போஸ்ட் போட்டிருந்தாங்கன்னா, இந்த வீடியோவை யார் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களோ ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உங்களோட சேனலுக்குள்ளே போய் நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உடனே போய் ஃபஸ்ட்டு ரெண்டாவது கமெண்ட்டு ரெண்டு கமெண்ட்டுக்கு அவங்க சேனலை வந்து பார்த்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்ததுனால நான் என்னோடய சேனல் ரெண்டாவது கமெண்ட்டாக போட்டேன். பார்த்தா எனக்கே சர்ப்ரைஸ், நிஜமாவே நம்மளோட சேனலை பார்த்து எடுத்து சொல்ல போகிறாங்களா அப்படின்னு நினச்சிட்டு ஏனோதானு இருந்துட்டு இருந்தா, அடுத்த வாரம் அவங்களோட சேனலில் வீடியோ வரும்போது என்னோடய சேனலை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. பேசினாருன்னு சொல்கிறத விட கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தார். கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தார் அவர். அப்புறம் பாருங்க, சேனலில் ஒரு தம்ப்ளைன் கிடையாது, டிஸ்கிரிப்ஷன் கிடையாது, டைட்டில் ஒழுங்காக வைக்க தெரியலை, இத்தனையும் பண்ணிவிட்டு ஆனாலும் டெய்லியும் வீடியோ போட்டுட்ருக்காங்க. நாற்பது வியூஸு ஐம்பது வியூஸ் தான் வந்துட்டுருக்குது. இவங்க என்ன ஒரு வில் பவரில் இப்படி போடுறாங்கன்னு தெரியல, அப்படி இப்படின்னு எல்லாம் வந்துட்டு சொல்லிவிட்டு, நீங்கள் பண்ணணுன்னா நீங்கள் வந்து நீங்கள் டெவலப் ஆகணும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஒழுங்காக தம்ப்ளைன் வச்சு கற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் வீடியோவை இன்னும் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு ஒரு ரெண்டு மூணு டிப்ஸும் சொன்னார். சரின்னு மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிட்டு அவர் கழுவி ஊற்றினாலும் உண்மை அதுதானே, நம்ம ஏற்று தானே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். வெளியில் வந்து என்ன பண்ணேன், எப்படியாவது தம்ப்ளைன் வைக்க கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இருக்கிற வீடியோஸை எல்லாம் போய் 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 பார்த்து ஒரு வழியாக ஒரு ஆப்பு, லவ் கோபிட் அப்படின்ற ஒரு ஆப் இருந்தது. அந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணி வச்சு அதில் கொஞ்சம் சிம்பிளாக ஒரு அஞ்சு ஸ்டெப்பு தான் இருந்துச்சு தம்ப்ளைன் வைக்கிறதுக்கெல்லாம். அதனால் எனக்கு கொஞ்சம் கற்றுக்கிறதுக்கு பரவாயில்லையா இருந்தது. கேன்வாவில் போய் பார்த்தா என்னால் கற்றுக்க முடியல, அதில் தெரியல மொத்தத்தில். அப்புறம் சரின்னு இதில் வந்துட்டு ஓரளவுக்கு தம்ப்ளைன் வைக்க கற்றுக்கிட்டு அப்புறமா அடுத்தடுத்து அடுத்தடுத்து மறுபடியும் வீடியோ போடுறேன். தம்ப்ளைன் வைக்கிறது, அப்புறம் டிஸ்கிரிப்ஷன் எழுதுறது, அதையெல்லாம் அதுக்கப்புறமா ஃபாலோ பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் எழுதுறது இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு கரெக்டாக ஓரளவுக்கு அப்படியே வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்துட்டு ஆறு மாதம் முடியும் போது நான் மூணாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு ஒரு அஞ்சு மாதம் முடியும் போது மூணாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சு. ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க, இல்லை யூடியூப்லேயுமே சொல்லியிருந்தாங்களே, நம்மளோட இதில் ஒய்டி ஸ்டுடியோவில் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து மூணாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் முடிஞ்ச உடனே இந்த ஆப்ஷனை இது பண்ணால் சூப்பர் thanks அந்த மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. நான் உடனே அப்ளை பண்ணி டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்துச்சு. அந்த ரெண்டு ஸ்டெப்பையும் முடித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நாலாயிரம் மணி நேரம் ஆடுறதுக்கு ஒரு பத்து இருபது நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு பத்து இருபது நாள் கழித்து நாலாயிரம் மணி நேரம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் மானிட்டைசேஷன் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதுமே வந்து எனக்கு தெரியாமல் தான் இருந்துச்சு. அதுக்கு ஏன்னா எனக்கு பெருசாக இங்கிலீஷ் தெரியாது, வேறு யாருக்கிட்டையும் கொடுத்து பண்ணுறதுக்கும் பக்கத்துலேயும் ஒருத்தர் இல்லை, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கு ஒரு வீடியோஸ் பார்த்தேன். அது ஒரு பொண்ணு புதுசாக, அதுவும் ஜூலை மாதம் தான் ஆரம்பிச்சிருந்தாங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணோட வீடியோக்கு போய் பார்த்தேன். அவங்க வந்து டீட்டெயிலாக ஃபஸ்ட்டு நம்ம எப்படி சேனலில் அந்த இது ஆட்சென்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே போகணும் அப்படின்றதுலேருந்து நல்லா ஒரு இருபது முப்பது நிமிஷத்துக்கு அந்த வீடியோ எந்த பட்டனை ஆன் பண்ணணும், எந்த பட்டனை ஆன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலோடு அந்த பொண்ணு வந்துட்டு விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. அதில் மானிட்டைசேஷனுக்கு ஆட்சென்ஸு அப்ளை பண்ணுறதுக்கு விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. அதை நான் ஃபுல்லாக ஒரு தடவை கேட்டுக்கிட்டேன். கேட்டுட்டு அந்த பொண்ணு லாஸ்ட்டாக என்ன சொன்னாங்கன்னா, இதில் வந்து நீங்கள் தப்பாக சப்மிட் பண்ணிட்டா கூட மறுபடியும் அடுத்த தடவை சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் தப்பாக இதில் பண்ணிட்டீங்கன்னா கூட நீங்கள் இந்த ஆப்ஷனை தொட்டீங்கன்னா மறுபடியும் புதுசாக நீங்கள் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குதுன்றதை அந்த பொண்ணோட வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது, நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உடனே அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் சிம்பிள் வந்து உடனடியாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியும் அந்த பொண்ணு சொல்லின்றதுனால ஒரு தைரியமாக அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி இன்னொரு சே ஃபோனில் அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி உட்காந்து ரிலாக்ஸாக லைட்டை போட்டுட்டு அந்த பொண்ணு சொன்ன ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக உள்ளே போய் எல்லா ஸ்டெப்பையும் முடித்து கம்ப்ளீட் பண்ணி நான் வந்து அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துருச்சு. மானிட்டைசேஷன் நாக்கு ஆட்சன்ஸுக்கு நான் கொடுத்த ஃபார்ம் வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு. இன்னொரு ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஆன் ஆகி இந்த இதெல்லாம் காசுக்கான இது வந்துடும் அப்படின்னு சொல்கிற அந்த இதுவும் வந்துருச்சு. ஒரே குஷி ஆயிட்டேன். ஆனாலும் அதுக்கப்புறமா ஒரு சின்ன பிரச்சனை நடந்தது. அது வந்து ஐடி வெரிஃபிகேஷன் அப்போ நடந்தது. அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு எனக்கு பின் நம்பர் வந்ததுக்கப்புறமா ஒரு வீடியோவாக போட்டு சொல்கிறேன். இந்த யூடியூப் வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு அந்த பின் நம்பர் வந்ததுக்கப்புறமா அப்போ என்ன பிரச்சனை வந்துச்சு, என்ன தப்பு பண்ணக்கூடாது நம்ம அப்படின்றத நான் மறுபடியும் ஒரு வாட்டி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் வந்து நான் என்ன கொடுத்தேன்னா பேன் நம்பர் மட்டும், பேன் கார்டு நம்பர் மட்டும்தான் கொடுத்துருந்தோம். எங்களுடைய வீட்டு அட்ரஸ்ஸு, என்னோடய நேமு இதெல்லாம் கொடுத்துருந்தோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நான் யூடியூப் சேனலை மானிட்டைசேஷன் வாங்கினேன். என்னால் படிக்க முடியாது, என்னால் எதுவும் முடியாது, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்காம உங்களுக்கு எந்த விஷயம் பெஸ்ட்டாக தெரியுமோ அதை வச்சு நீங்களும் தைரியமாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம். யாருமே பயப்படாதீங்க. இந்த வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you.